இப்ப சனகரிப்பும் புறப்படுகிறான். புறப்பட்ட போது அவனுடைய குமாரனை பட்டயத்தை எடுக்கிறான். ஆ, நினைச்சிருப்பா இப்ப என் புள்ள போய் வெட்ட போறான்னு பார்த்தா பின்னாடியே வந்து ஆமென். அதன் அர்த்தம் என்ன? எசேக்கியாவே, நீ பட்டயம் எடுக்காத, நான் பார்த்துக்கிறேன். பிரச்சனையை எப்படி டீல் பண்ணணும், சால்வ் பண்ணணும்னு நம் கரம் பிடித்து நமக்கு துணை நிற்கிற நம் கர்த்தர் அறிவார், நம் தேவன் அறிவார். ஒன்றை மட்டும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், கர்த்தர் துணையா இருக்கிறாரா என்பதை மட்டும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு பதினேழுல தாவீது இப்படி சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டா என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? கர்த்தர் எனக்கு துணையாம துணையா இராமல் இருந்திருந்தா எனக்கு அடக்க ஆராதனை என்றோ நடந்து முடிஞ்சிருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பிரேயர்ல ஒரு ஃபேமிலி வந்தாங்க வெளியூர்ல இருந்து. ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்தாங்க. அந்த குறிப்பிட்ட நாள்ல வந்துட்டு சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் நான் இந்த டே கணக்கு பண்ணி ஏன் வந்தேன் அப்படின்னா, இதே நாள் போன வருஷம் இதே டேல நானும் ஒய்ஃபும் டிசைட் பண்ணோம் நம்ம சூசைட் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ உங்க செய்தி ஓடிட்டு இருந்துச்சு. அப்படி டிசைட் பண்ணோம். டிசைட் பண்ணி சரி, அப்போ அவளும் ஓகே சொல்லிட்டா, நானும் ஓகே சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் ஓகே சொல்லி இப்போ ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல நல்லா ஒருமனதாக வந்துட்டோம். வந்து அப்படி இருக்கும்போது திடீர்னு அதுல இருந்து ரெண்டு வார்த்தைகள் ஆண்டவர் பேசினாரு. எங்க ரெண்டு பேரோட எண்ணம் மாறிட்டு அந்த இடத்துல ரெண்டு பேரும் மாறி மாறி நல்லா அழுதுட்டோம். நல்லா அழுதோம், அழுது முடிச்சிட்டோம். ஒரு வருஷமா கர்த்தர் அழகா நடத்துறாங்க. அன்னைக்கு அந்த அவங்க சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தையை மட்டும் நான் கேட்கலன்னா, நாங்க ரெண்டு பேரும் மரித்து இன்று முதலாம் ஆண்டு அஞ்சலி அப்படி ரெண்டு பேரும் மரித்து இன்னைக்கு ஒன் இயர் ஆயிருக்கும். எங்க வீட்டில் இருக்கிறவங்க முதலாம் ஆண்டு அஞ்சலின்னு போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு போங்க, யாரும் போட மாட்டாங்க. அப்படின்னா நீங்களே தான் போட்டு போகணும். ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ்லாம் கொடுத்து. எங்க இப்படி எத்தனை பேர் ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஓப்பன் கிரவுண்ட் மீட்டிங் பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு ஓடி வரா. ஓடி வந்து, அங்கிள் அங்கிள் எங்க மம்மி உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு. நான் அப்படி இறங்கி போகும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க அதே மாதிரி இந்த இந்த மந்தில் இந்த வருஷம் இந்த மந்தில் இந்த வேர்டு மட்டும் ஆண்டவர் உங்க மூலமா நான் கேட்காம இருந்திருந்தா நான் இறந்து இத்தனை நாள் ஆயிருக்கும், என் பிள்ளை அனாதையா இருந்திருக்கும்.
கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டார். என் ஆத்துமா சீக்கிரத்தில் எத்தனை பலவீனங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள், தனிமை, நெருக்கம், அந்த டைம்லாம் பயப்படாத. யாக்கோபெனும் பூச்சியே, நான் உன் வலது கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தர் துணையாயிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றாய் தெரிந்த ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ரெண்டு நாளாகமம் பதினான்காவது அதிகாரம். எத்தியோப்பியர் ஆசாவுக்கு விரோதமாய் படையெடுத்து வரும்போது ஆசாவும் எதிர்கொண்டு போகிறான். அதனுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம்.
உம்மை சார்ந்து.
கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்றார். அப்பொழுது இந்த வேர்டு ஆசா கிட்ட இருந்து வந்ததும் ஆண்டவர் எழுந்தருளினார். அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கு யூதாவுக்கு முன்பாக முறிய அடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். இந்த இடத்துல ஐந்து காரியங்களை நம்ம பார்க்க முடியும். ஒன்று, ஆசா வந்து ஆசாவும் எப்படி புறப்பட்டு போறான் பாருங்க. பத்தாவது வசனத்துல, அப்பொழுது ஆசா அவனுக்கு எதிராக புறப்பட்டு போனான். மரேசாவுக்கு அடுத்த செப்பாத்தா என்னும் பள்ளத்தாக்குல யுத்தத்துக்கு. அப்ப ஆசாவுக்கும் டீம் இருக்கு. எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யூதாவிலே பரிசை மீட்டையும் பிடிக்கிற மூன்று லட்சம் பேரும் பென்யமீனிலே கேடகமும் பிடித்து வில்லை நாணேற்றுகிற ரெண்டு லட்சத்தி எண்ப எண்பதினாயிரம் பேருமான சேனை ஆசாவுக்கு இருந்தது. இவர்கள் எல்லாரும் யாரு? பராக்கிரமசாலிகள். இப்ப ஆசாவுக்கு பின்னாடி இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா ஆசா கண்களை எங்க ஏறெடுக்கிறான்? ஆஹ் இவங்களுக்கு தான் தேவன் துணை நிற்பார். யாபோக்காட்டின் கரையில வேற யாரும் இல்ல, அதனால யாக்கோபு பார்த்தாருன்னு சொல்லலாம். இங்க இருக்கிறாங்க. என் கூட ஆட்கள் இருந்தாலும் இல்லாம போனாலும் என் கண்கள் அவரை தான் நோக்கி இருக்குமானால் கர்த்தர் ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். இவன் இப்ப மாம்ச புயத்தை பார்க்கிறானா கர்த்தரை பார்க்கிறானா? அதான் அவர் வெயிட் பண்றார். அவர் யுத்தம் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கிறார். ஆனா எனக்கு துணை செய்யணுமா வேண்டாமாங்கிறத நான் தானே டிசைட் பண்ணணும். நம்ம கூட யார் வரணுங்கிறத நாம தானே டிசைட் பண்ணணும்.
அப்படி அணிவகுத்து நிற்கும் போது ஃப்ரெண்ட்ல ஆசா நிக்கிறான். எப்படி பார்த்துருக்கணும்? பின்னாடி பார்த்துட்டு இப்படி சொல்லியிருக்கணும். பின்னாடி பாப்பான்னு பார்த்தா அப்படி அப்படிங்கிறான். ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். ரெண்டாவது, ஆசாவுக்கு எதிராய் வந்த எத்தியோப்பியன் எப்படி வந்திருக்கிறானா? ஒன்பதாவது வசனம், அவர்களுக்கு விரோதமாய் எத்தியோப்பியன் ஆகிய சேரா பத்து லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடு. அதை எண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ஆசாக்கு ஆயுசு போயிரும். முன்னூறு ரதங்களோடும் புறப்பட்டு, அவன் ஆசாவுக்கு எல்லாம் இருந்தாலும் சேரா கிட்ட இருக்கிறத வச்சு பார்த்தா சேரவே முடியாது. அவ்வளோ பெரிய டீம். ஆனாலும் ஆசா என்ன சொல்றாரு தெரியுமா? ஆண்டவரே இங்க பாருங்க, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும். அதன் அர்த்தம் என்னென்ன? ஆண்டவரே இப்போ பலமுள்ள சேரா, பலனற்ற ஆசா, இந்த ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்க போறாங்கன்னு கேட்டா எல்லாரும் சேரான்னு சொல்லுவாங்க. ஆனா ஆசா சொல்றான், நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இதுதான் தேவனை பெரிதாக பார்க்கிறான். எந்த சைடு மெஜாரிட்டியோ அவங்க ஜெயிப்பாங்க. இது நம்ம எல்லாருடைய பார்வை தானே. இந்த பார்வையை உடைக்கிறோம். அப்பா பலன் உள்ளவனுக்கு, பலன் உள்ளவன் இங்க யாரு? சேரா. பலனற்ற பலனற்றவன் யாரு? அப்போ இந்த இடத்துல யாருக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும்? சேராவுக்கு. ஆனா ஆசை சொல்றான், அப்படி பலன் உள்ளவனுக்கு ஹெல்ப் பண்றது உங்களுக்கு எவ்வளவு ஈஸியோ அது போலதான் ஆண்டவரே பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் உள்ளவன் பலனற்றவன் பலமுள்ளவன் பலனில்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது என் இயேசுவுக்கு. கர்த்தரை பெரிதாய் பார்க்கிறவர்களுக்கு கர்த்தர் துணை நிற்பார். மூன்றாவது பாருங்கள், அவன் உதவி கேட்கிறான். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். ஹெல்ப் கேட்கிறான். அந்த இடத்துல எப்பவுமே ஆண்டவர்ட்ட அந்த ஒத்தாசையை நாடணும். எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிற வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை. எந்த காரியத்துக்கு நமக்கு பின்னாடி ஆயிரம் பேர் சப்போர்ட்டிவா நின்னாலும் கண்களை ஏறெடுத்து பழகணும்.
நேசர்கள் வந்தபோது நேசரை மறந்தாள். ஓசியா ரெண்டுல எடுக்க வேண்டாம். நேசர்கள் எல்லாம் போனதுக்கு அப்புறம் நேசரை தேடணும். இப்படி தேடக்கூடாது. எத்தனை பேர் இருந்தாலும் இப்படி நான் பார்த்து பழகணும். ஆண்டவரே வந்துருங்கப்பா, என் கூட வாங்கப்பா. அழகான ஒரு பாட்டு உண்டுல, வாருமையா போதகரே வந்த மேடம். லாசர் வியாதியா இருந்த போது மார்த்தாளும் மரியாளும் இயேசுவுக்கு சொல்லி அனுப்புனாங்க வாங்க. ஆனா அதே வீட்டுல லாசர் நல்லா இருக்கும் போதும் இயேசுவை கூப்பிட்டாங்க. நம்ம வந்து இந்த செகண்ட் ஹாஃப் தான் நம்ம லைஃப்ல இருக்கு. கஷ்டத்துல இயேசுவை கூப்பிடுவோம். நல்லா இருக்கிறாங்க, வீட்டுல விருந்து வைக்கும் போதும் இயேசுவை கூப்பிட்டாங்க. அடுத்து பாருங்க, திருப்பி விருந்து வைக்கிறாங்க, இயேசு உள்ள உட்கார்ந்து இருக்கிறார். எனக்கு அவர் ஆண்டவர் எங்க வீட்டுல மகிழ்ச்சியின் சத்தம் கேட்கும் போது நீங்க இருக்கணும், துக்கமான நிலை நடக்கும்போது நீங்க இருக்கணும், நீங்க இருக்கணும், நீங்க எனக்கு துணையா இருக்கணும். அதான் கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும் அப்பா, எங்களுக்கு துணை. இந்த இடத்துல அவன் பெக் பண்றான், ரிக்வஸ்ட். ஆண்டவர் எத்தியோப்பியன் அந்நியன், எத்தியோப்பியன் புறஜாதியான் அப்படின்லாம் சொல்லி அவன் வந்து நாங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள், நாங்கெல்லாம் இந்த சர்ச், இப்படி இப்படி ஹெல்ப் கேட்கறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கு. அதை கெஞ்சணும். கர்த்தரை நோக்கி அழுது கெஞ்சினான். யாரு? நாளைக்கு அவன் பேர்ல தான் கர்த்தரே அறியப்பட போகிறார், யாக்கோபின் தேவன். ஆனா அவன் எப்படி இருக்கான் தெரியுமா? ஆண்டவர்கிட்ட கெஞ்சுறான். ஆண்டவர்கிட்ட கெஞ்சுறவங்க வேற யார்ட்டையும் கெஞ்ச ஆண்டவர் விட மாட்டார். நம்ம ஆண்டவர்கிட்ட கமாண்ட்ல கொடுப்போம். இப்ப வாரம் இறங்கி வாரம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் வந்து ஆபிரகாம அவருக்கு லெவல்ல வச்சு பேசுறார். நான் செய்ய போகிறது ஆபிரகாமுக்கு மறைப்பேன். ஏன் சிநேகிதன் அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஆளை காணல, எங்கன்னா விழுந்து கிடக்குறான் கீழே. சாம்பலும் தூளுமானவன் உம்மிடத்துல பேசுகிறது. ஐம்பது ஐம்பதுன்னா என்னப்பா இப்படி பார்கெயின் பண்ணிட்டு இருக்கிற? ஒரு நாற்பத்தஞ்சு அஞ்சு குறைஞ்சா ஒரு நாற்பது, எப்படி இப்படி கெஞ்சிட்டு இருக்கிறான்? தொண்ணூத்தி ஒன்பது வயசு தயங்கல்ல. கர்த்தர் சப்போர்ட்டிவா நிற்கிறார் அப்பா கிட்ட. அந்த இடத்துலதான் நம்முடைய இந்த இந்த மேட்டிமை பெருமை இந்த இடம்லாம் அட்டி வாங்கப்படுது. நாலாவது அவர் சொல்றாரு, உம்மை சார்ந்து உமது நாமத்திலே இந்த ஏராளமான கூட்டத்துக்கு எதிராக வந்தோம் அப்படிங்கிறான். என்ன ஆண்டவரே, என் பின்னாடி நிக்கிற ஒரு சேனை இருக்குல்ல, நான் அதை நம்பி வரல. என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. இந்த வில்லை பிடிச்சு பழக்க வச்சது நீங்க தான், இந்த பட்டயத்தை என் கையில கொடுத்து பழக்க வச்சது நீங்க தான். ஆனா நான் நம்புறது இதுல இல்லப்பா, என்னை பழக்க வச்ச நான் உங்களை தான். ஆண்டவர், நான் உம்மை சார்ந்து, கர்த்தரை சார்ந்து நிற்பதை வெளிப்படுத்துகிறான்.
அதனாலதான் சில சிலர் சொல்லுவோம் தெரியுமா, சிலர் நீங்க போயிடாதீங்க, இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்கன்னு சொல்லுவோம். சிலர்லாம் போயிட்டு வரேன் பிரதர், ஆ நீங்க போங்க, இன்னொருத்தங்க கூட நீங்க எங்க போறீங்க, நில்லுங்க நில்லுங்க. சிலர் விட மாட்டோம் நம்ம, சிலர் விட மாட்டோம். அவங்க நிக்கணும், அவங்க நிக்கணும், அவங்க நிக்கணும் அப்படின்னு பார்ப்போம். அப்படி ஆண்டவர் பிடிச்சு வைக்கிறான். ஆண்டவர் உண்மை சார்ந்து தான் வந்திருக்கிறோம். அதாவது எங்க சேனையில நீங்க தான் மெயின் லீடர், உண்மை சார்ந்து வந்திருக்கிறோம். எல்லாரும் என் பின்னாடி நிக்கிறத நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நான் எல்லாரோட சேர்ந்து உங்க பின்னாடி நிக்கிற ஆண்டவரேங்கிறான்.